வாழ்க்கையில் இருக்கும் கடன் பிரச்சனைகள் தீர Kaala Bhairavarஐ வழிபடுங்கள். Kaala Bhairavarஐ வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் கடன் தொல்லை தீர்ந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும் என்பதே நம்பிக்கை. கடன் தொல்லையிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய தெய்வங்களில் முக்கியமானவர் பைரவர். பைரவருக்கு உகந்த அஷ்டமியில் அவரை வழிபடுவது கடன் பிரச்சனையிலிருந்து நம்மை விடுவிக்கும். ஞாயிறு அல்லது புதன்கிழமைகளில் வரும் அஷ்டமிக்கு தனி சிறப்பு உண்டு. அஷ்டமி தினத்தில் வீட்டில் கிழக்கு முகமாக தீபமேற்றி ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி ஒரே ஒரு வில்வ இலையை போட வேண்டும். பைரவரை நினைத்து ஓம் பைரவாய நமக என 27 முறை உச்சரிக்க வேண்டும். பின்னர் அந்த நீரை எடுத்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். விரைவில் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து வீட்டில் செல்வம் சேரும் என்பதே நம்பிக்கை. தவறாமல் பைரவரை வழிபடுங்கள். முடிந்தால் பைரவர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். ஓம் பைரவாய நமக என்று 27 முறை நம் உச்சரிக்கும் பொழுது அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பதே நம்பிக்கை.